வரைபடத்தை பாருங்க. பார்த்துட்டு பின்வரும் வினாக்களுக்கு விடையளிங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற கோட்டு துண்டுகள், கோடுகள் எல்லாத்தையும் பாருங்க. என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க? எல்லாமே கோடுகள் தான். ஏன்னா எல்லா பக்கமும் ஆரோ மார்க் இருக்கு. கோடு ஏபி கொடுக்கப்பட்டிருக்கு, CD, EF, GH, IJ, KL. அப்ப மொத்தம் 6 கோடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கோடுகளை நம்ம ஒன்றை ஒன்று சம்பந்தப்படுத்தி பார்க்க போறோம். முதல் கேள்வியை பாருங்க. கோடு ஏபிக்கு இணையான கோடு எது? ஏபிக்கு பேரலா இருக்கிற லைன் GH இருக்கா? எஸ். செகண்ட் கொஸ்டின், கோடு சிடியை வெட்டும் கோடுகள் யாவை? பாருங்க, சிடிக்கு இணை கோடே இங்கே கிடையாது. எல்லா கோடுமே வெட்டும், ஏதோ ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு புள்ளியில வெட்டும். இங்க படத்துல வெட்டிக்கிட்டு இருக்கிறது எதுன்னு மட்டும் பாருங்க. ஐஜே கோடு, அடுத்தது KL கோடு. மூன்றாவது வினா, கோடு GHற்கு செங்குத்து கோடுகள் யாவை? செங்குத்து கோடுனா 90 டிகிரியை உருவாக்கணும். 90 டிகிரியை உருவாக்குற மாதிரி என்னென்ன கோடுகள் இருக்கு? ஒரு கோடு வெட்டுது, வெட்டும் போதே நமக்கு தெரியுது அது செங்குத்து கோடு அப்படின்னு, அது KL. இன்னொரு கோடும் இருக்கு, அரைகுறையா மேலே நிற்கிற மாதிரி இருக்கு, IJ கோடு. GH கோடையும் IJ கோடையும் லைட்டா ரெண்டு பக்கம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பாருங்களேன், கண்டிப்பா அவை இரண்டும் செங்குத்து கோடுகளாக தான் இருக்கும். அப்ப GHக்கு செங்குத்து கோடு IJ மற்றும் KL கோடுகள். நான்காவது வினாவுக்கு வாங்க. கோடு KL வெட்டும் கோடுகள் யாவை? KLங்கிறது எல்லா கோட்டையுமே வெட்டக்கூடிய ஒரு கோடு தான், சரிங்களா? எதை மட்டும்தான் வெட்டாது? IJ மட்டும்தான் வெட்டாது. ஏன்னா IJயும் KLும் பேரலல். மிச்ச எல்லா கோடுகளையும் சொல்லிடலாம். கோடு AB, கோடு CD, கோடு EF, கோடு GH. அஞ்சாவது வினா, கோடு ABயும் கோடு CDயும் வெட்டும் கோடுகளா? விளக்குக. நான் ஏற்கனவே சொன்னேன், இணை கோடுகள் இல்லைனாலே அவை வெட்டி கொள்ளும். ஏபியும் சிடியும் இணையா இருக்கா? தண்டவாளம் மாதிரி இருக்கா? இல்லை, லைட்டா சிடி சாஞ்சிருக்க மாதிரி இருக்கு. அப்ப சிடியை சி பக்கமா நீட்டி விடுங்க, அதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. ஏபியை ஏ பக்கமா எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணி பாருங்க, ஏதாவது ஒரு இடத்துல வெட்டுதா? வெட்டுது, அவ்வளோதாங்க. அப்ப இது என்ன கோடுகள்?
வெட்டி கொள்ளும் கோடுகள், இன்டர்செக்டிங் லைன்ஸ். இவ்விரண்டு கோடுகளும் இணை கோடுகள் அல்ல. எனவே அவை வெட்டும் கோடுகள் தான். அவற்றை படத்தில் காண்பது போல நீட்டித்தால் அவை எம் எனும் புள்ளியில் வெட்டி கொள்ளுகின்றன என்பதை நம்மால் காண இயலும். சரியான விடையை தெரிவு செய்க. இது ஒரு MCQ, multiple choice questions. முதல் வினா, ஒரு நேர்கோணத்தின் அளவானது என்ன? நேர்கோணத்தின் அளவுனா வெரி குட், ஸ்ட்ரைட் ஆங்கிள்ஸ். எவ்வளவு? நேர்கோணம் அப்படிங்கிறது 180 டிகிரி. ரெண்டாவது வினாவுக்கு வாங்க. 128 டிகிரி அளவுடைய கோணம் என்ன என்று அழைக்கப்படும்? எப்படி அழைக்கப்படும்? 90க்கு மேல இருக்கு, 180க்கு கீழே இருக்கு. அப்ப இதுக்கு பேரு விரிகோணம். மூணாவது வினாவுக்கு வாங்க. செவ்வக வடிவ காகிதத்தின் மூலையில் அமையும் கோணம் என்ன? என்னங்க, செவ்வக வடிவம்னாலே 4 மூலைகள்லையும் இருக்கக்கூடிய கோணம் என்னதான்? வெரி குட், செங்கோணம் தான். அப்ப இங்க 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு. நம்முடைய ஆன்சர் செங்கோணம். நாலாவது வினாவை பாருங்களேன். ஒரு நேர்கோணமானது இரு சம பகுதிகளாக பிரிக்கப்படும் போது நமக்கு கிடைப்பது என்ன வகையான கோணங்கள் நமக்கு சமமா கிடைக்கும்? இப்ப பாருங்க, நேர்கோணம்னா என்ன? 180 டிகிரி. சமமா பிரிச்சா 90 90 ஆகுதுன்னா 90 டிகிரிக்கு பேர் என்னங்க? செங்கோணம். அஞ்சாவது வினா, இரண்டு குறுங்கோணங்களின் கூடுதல் எப்பொழுதும் விரிகோணமாகவே அமையும். சரியா தப்பா? எது ரைட்டுன்னு நினைக்கிறீங்க? ஆப்ஷன் சியா? ஏன் சொல்வதற்கில்லை, விடை இரண்டு விதமாகவும் அமையலாம். இப்ப பாருங்களேன், 20 டிகிரியையும் 35 டிகிரியையும் கூட்டினா 55 டிகிரி. இப்ப 20, 35, 55 மூணுமே குறுங்கோணம் தான். அப்ப ரெண்டு குறுங்கோணங்களை கூட்டினா கிடைக்கிறதும் குறுங்கோணமா கிடைக்குது. 30ஐயும் 60ஐயும் கூட்டினா செங்கோணமா கிடைக்குது. 35ஐயும் 65ஐயும் கூட்டினா நமக்கு 100 டிகிரி விரிகோணமா கிடைக்குது. அப்ப ரெண்டு குறுங்கோணங்களின் கூடுதல் குறுங்கோணமா தான் இருக்கணும், இல்ல விரிகோணமா தான் இருக்கணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. அப்ப சொல்றதுக்கு இல்லை. புரிஞ்சிருச்சா? கேட்கப்பட்டுள்ள கோணங்களின் மதிப்பை கண்டுபிடிக்க முதல் படத்தை பாருங்க. புள்ளி ஏ, 3 கதிர்கள் புள்ளி ஏயிலிருந்து புறப்படுது. AB, AC, AD. இப்ப கோணம் DABயினுடைய மதிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, அது 70 டிகிரி. கோணம் CABயினுடைய மதிப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு, அது 18 டிகிரி. கேட்டிருக்கிறது என்ன? ஆங்கிள் DACயின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? மொத்த கோணம் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு உட்கோணம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த இரண்டு கோணங்களும் என்னென்ன கோணங்கள்? அதாவது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய CABயும் DACயும் அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ். ஏன்னா பொது புள்ளியும் இருக்கு, பொது கதிரும் இருக்கு. அதனால இது ரெண்டும் என்ன கோணங்கள்? அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ், அடுத்தடுத்த கோணங்கள். அப்ப மொத்த கோணத்துல இருந்து ஒரு கோணத்தை கழிச்சுட்டா நமக்கு இன்னொரு அடுத்த கோணம் கிடைச்சிருமா? அவ்வளவுதாங்க. அப்ப 70 டிகிரி எப்படி கிடைச்சது? ரெண்டையும் கூட்டுனா கிடைச்சது. டிஏசியையும் 18 டிகிரியையும். இப்ப டிஏசி தான் வேணும்னா 18 அந்த பக்கம் அனுப்பிடுவோம். அப்ப மைனஸ் 18ன்னு ஆகும். 70 மைனஸ் 18 ஈக்குவல் டு 52 டிகிரி. அடுத்த படத்தை பாருங்களேன். PQS மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. Qங்கிற புள்ளியிலிருந்து 3 கதிர்கள் புறப்படுது. இப்போ இங்க PQR இந்த கோணத்தினுடைய மதிப்பு மொத்தமா 112 டிகிரி. அதே மாதிரி SQR மதிப்பு 40 டிகிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப நமக்கு பெரிய கோணம் எது? PQR. அப்ப PQRங்கிற கோணம் நமக்கு எப்படி கிடைச்சது? உள்ளுக்குள்ள இருக்கிற ரெண்டு அட்ஜசன்ட் ஆங்கிளை கூட்டினா தானே கிடைக்கும். அப்ப PQS plus SQR. இப்ப நமக்கு தெரிஞ்ச மதிப்புகளை அதுல பிரதியிடுங்க. இப்ப PQS தானே தேவை. 40 டிகிரியை இடது பக்கம் அனுப்பிட்டா மைனஸ்ல போயிடும். அப்ப angle PQS is equal to 112 minus 40 அப்படின்னு ஆயிடுச்சு. ரெண்டையும் கழிச்சுட்டா நமக்கு கிடைக்கிறது என்ன? 72 டிகிரி. இப்ப அவங்க கேட்கறது என்னன்னு பாருங்க. ஆங்கிள் PMOவின் மதிப்பு என்ன? இப்ப கொடுத்திருக்கிற ஆங்கிளை நீங்க பாருங்க. எக்ஸ்டீரியர் PMN மதிப்பு 200 டிகிரி, அப்படித்தானே? 180 டிகிரிக்கு மேல வந்துச்சுன்னா அதை எக்ஸ்டீரியர் ஆங்கிள்னு நம்ம சொல்றோம். ஓகே, மொத்த ஆங்கிள் 200 டிகிரின்னு சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் இருக்கக்கூடிய அட்ஜசன்ட் ஆங்கிள் 75 டிகிரின்னு சொல்லியாச்சு. இன்னொரு அட்ஜசன்ட் ஆங்கிள் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு அட்ஜசன்ட் ஆங்கிளையும் நம்ம கூட்டணும்னா நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ்டீரியர் PMN கிடைக்குமா? அவ்வளவுதாங்க. அப்ப PMN மதிப்பு 200, இந்த பக்கம் PMO plus 75 degree அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம். 75 டிகிரியை இந்த பக்கம் கொண்டுட்டு வந்துட்டா மைனஸ்ல போயிடும். So angle PMO is equal to 200 degree minus 75 degree equal to 125 degree. புரிஞ்சிருச்சா? அப்ப angle PMO is equal to 125 degree.
வினாக்களுக்கு விடையளிக்க. பின்வரும் கோண இணைகளில் எவை நேரிய கோண இணைகளாக வாய்ப்பு உள்ளது? எந்த கோணங்களின் கூடுதல் 180 டிகிரியை கொடுக்குதோ அந்த கோணங்கள் நேரிய கோண இணைகள். அவ்வளோதான், ஸ்ட்ரெயிட் ஆங்கிள்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு ஜோடியையும் கூட்டி கூட்டி பார்க்கணும். முதல் ஜோடியை கூட்டி பாருங்க, 190. இது 180க்கு சமம் அல்ல. அப்ப இது ஒரு ஸ்ட்ரெயிட் ஆங்கிள் கிடையாது, அதாவது நேரிய கோண இணைகளா இருக்க முடியாது. ரெண்டாவது பாருங்க, வெரி குட், 34 + 146 கூட்டினா 180 வந்துருச்சு. அப்ப இது 180 கிடைக்கிறதுனால இந்த ஜோடி என்னதான்? நேரிய கோண இணைகள், அதாவது ஸ்ட்ரெயிட் ஆங்கிள்ஸ். Very good. இப்ப அடுத்தது பாருங்களேன், இந்த நேரிய கோண இணைகளை வச்சுக்கிட்டு நம்ம மற்ற கோணங்களை கண்டுபிடிக்க போறோம். கண்டுபிடிச்சலாமா? எப்பவுமே நேரிய கோண இணைகள்னா அது என்னவா இருக்கும்னா ஒரு அட்ஜசன்ட் ஆங்கிளா இருக்கும். அந்த ரெண்டு அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸையும் ஒன்னோட ஒன்று பொருத்தும் போது நமக்கு ஒரு நேர்கோடே கிடைச்சிரும். அதுதான் நேரிய கோண இணைகள். சரிதானா? கொடுக்கப்பட்டிருக்க படங்களை நல்லா பார்ப்போம். முதல் படத்தை பாருங்க. கேட்டிருக்கிறது என்ன? ஆங்கிள் ACD என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இது ஸ்ட்ரெயிட் லைன் மேலே தானே இருக்கு. அதாவது இந்த ரெண்டு கோணங்களும் அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸாக இருக்கிற ரெண்டு கோணங்களும் நேரிய கோண இணைகள், அதாவது ஸ்ட்ரெயிட் ஆங்கிள்ஸ். அப்போ 180 டிகிரி கூட்டுனா வரணும். அப்போ இங்கே கேட்கப்பட்டிருக்கிற அந்த ஒரு அட்ஜசன்ட் ஆங்கிளை கண்டுபிடிக்கணும்னா 180ல கொடுக்கப்பட்டிருக்கிற ஆங்கிளை கழிச்சிடலாமா? அவ்வளோதாங்க. Angle ACD is equal to 180 - 46 equal to 134. அதே மாதிரி தான் அடுத்த கேள்வியும். ரெண்டாவது படத்தை பாருங்க. உங்களுக்கு இப்போ எளிமையாயிருச்சுல்ல. அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ் அதே நேரத்தில் ஒரு நேர்கோட்டை உருவாக்குதுன்னா அதுதான் நேரிய கோண இணைகள். இப்போ இங்கே ஸ்ட்ரெயிட் ஆங்கிள்ஸ் 180 வரணும். ஒரு ஆங்கிள் கொடுக்கப்பட்டிருக்கு 68, இன்னொரு ஆங்கிள் என்ன? இவ்வளோதான் கேள்வி. அப்போ இங்கே 180ல 68 கழிச்சிருங்க, 112. அதுதான் ஆங்கிள் டிசிபி.
ஐந்தாவது கேள்வி, நேரிய கோண இணைகளில் ஒரு கோணம் செங்கோணம் எனில் மற்றொரு கோணத்தை குறித்து என்ன கூற இயலும்? நேரிய கோண இணைகள், அதாவது ஒரு நேர்கோடுல ரெண்டு கோணங்கள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு கோணம் செங்கோணம்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு கோணம் என்னவா இருக்கும்? அதை பத்தி நம்ம என்ன சொல்லலாம்? கண்டுபிடிக்கலாமா?
முதல்ல நேரிய கோண இணைகளோட கூட்டுத்தொகை எவ்வளவா இருக்கும்? நேர்கோடோட கோணம் 180 டிகிரி, இது நமக்கு தெரியும் இல்லையா? இதுல ஒரு கோணம் 90னா இன்னொரு கோணம் என்னவா தான் இருக்கும்? 90ஆ தான் இருக்கும். எப்படின்னு பார்க்கலாமா? 90 டிகிரி கூட்டல் எக்ஸ் டிகிரி ஈக்குவல் டு 180 degree. ஒரு கோணம் 90, ரெண்டையும் சேர்த்தா 180. அப்போ எக்ஸோட மதிப்பு என்னவா இருக்கும்? எக்ஸ் டிகிரி ஈக்குவல் டு 180 டிகிரி கழித்தல் 90 டிகிரி. அப்போ 180ல இருந்து 90 கழிச்சா என்ன கிடைக்குது? ஈக்குவல் டு 90 டிகிரி. எனவே ஒரு கோணம் 90 டிகிரி எனில் மற்றொன்றும் 90 டிகிரி ஆகும். ஆறாவது கேள்வி, ஒரு புள்ளியில் அமையும் மூன்று கோணங்கள் 1:4:7 என்ற விகிதத்தில் உள்ளன எனில் ஒவ்வொரு கோணத்தின் மதிப்பையும் காண்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு புள்ளியில அமையக்கூடிய மூன்று கோணங்கள் கொடுத்திருக்காங்க. அதுவும் எப்படி கொடுத்திருக்காங்க? விகிதத்துல கொடுத்திருக்காங்க. நம்ம கொடுத்திருக்கிற விகிதங்களை மதிப்புகளா மாத்திக்கலாம். முதல்ல 1, அதுக்கு எக்ஸ் டிகிரின்னு எடுத்துக்கிறோம். 4 எக்ஸோட 4 மடங்கு, அப்போ 4x degree. அடுத்து 7, 7x degree. ஒரு புள்ளியில் அமையும் கோணங்களின் கூடுதல் 360 டிகிரி ஆகும். கண்டுபிடிக்க வேண்டிய கோணங்களை x degree, 4x degree, 7x degree என கொள்க. எக்ஸ் டிகிரி கூட்டல் 4x degree கூட்டல் 7x degree equal to 360 degree. இப்போ எல்லா எக்ஸையும் கூட்டினா எவ்வளவு வருது? 12x degree equal to 360 degree. இப்போ 12x 360னா x degree equal to 360 degree by 12. இப்ப 12ஆல வகுத்து சொல்லுங்க, ஈக்குவல் டு 30 டிகிரி. இப்போ நமக்கு எக்ஸோட மதிப்பு கிடைச்சிருச்சு. எக்ஸ் டிகிரி எவ்வளோன்னா 30 டிகிரி. நமக்கு தேவையான மதிப்புகளை கண்டுபிடிச்சிடலாம் வாங்க. 1x is to 4x is to 7x equal to, இங்க எக்ஸ் இருக்க எல்லா இடத்துலயும் நாம 30ங்கிற மதிப்பை போட்டுக்கலாம். ஈக்குவல் டு 1 பெருக்கல் 30 டிகிரி is to 4 பெருக்கல் 30 டிகிரி is to 7 பெருக்கல் 30 டிகிரி. பெருக்குனா என்ன வருது? ஈக்குவல் டு 30 degree is to 120 degree is to 210 degree. அப்ப மூன்று கோணங்களோட மதிப்பும் நமக்கு கிடைச்சிருச்சு. ஒரு புள்ளியில் அமையும் மூன்று கோணங்கள் 1:4:7 என்ற விகிதத்தில் உள்ளன எனில் அக்கோணங்களின் மதிப்பு 30 degree is to 120 degree is to 210 degree ஆகும்.
கொடுக்கப்பட்ட படத்தில் x degree மற்றும் y degree கோணங்களை காண்க. பாருங்க, படம் எப்படி இருக்கு? இது ரெண்டும் குத்தெதிர் கோடுகள். இதுல மூன்று மதிப்புகள் இருக்கு. ஆனா கோண மதிப்புகள் தெளிவா இல்ல. எக்ஸோட மடங்கு ஒய்யாகவும் இருக்கு. இதுல எக்ஸோட மதிப்பையும் ஒய்யோட மதிப்பையும் நாம கண்டுபிடிக்கணும். முதல்ல 3x degree அப்புறம் x degree, இது ரெண்டையும் பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? இது ரெண்டுமே நேரிய கோண இணைகள். புரியுதா? அதாவது லீனியர் ஆங்கிள், ஒரு கோட்டின் மேல இருக்கக்கூடிய கோணங்கள். சரி, இப்போ ஒரு கோட்டு மேல இருக்கக்கூடிய கோணங்களோட கூடுதல் என்ன? 180 டிகிரி. நேரிய கோண இணைகளின் கூட்டுத்தொகை 180 டிகிரி ஆகும். அப்போ x degree கூட்டல் 3x degree equal to 180 degree. இப்போ எக்ஸையும் 3xையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? 4x degree equal to 180 degree. இதிலிருந்து x degree equal to 180 by 4. 180 4ஆல வகுத்தா என்ன கிடைக்குது? ஈக்குவல் டு 45 டிகிரி. குத்தெதிர் கோணங்கள் சமமாகும். அப்போ y degree equal to 3x degree equal to 3 பெருக்கல் xக்கு பதிலா அதோட மதிப்பு 45 டிகிரி. இப்போ 3ஐயும் 45ஐயும் பெருக்குனா என்ன கிடைக்கும்? 135 டிகிரி. நமக்கு எக்ஸோட மதிப்பு கிடைச்சிருச்சு, ஒய்யோட மதிப்பும் கிடைச்சிருச்சு. கண்டுபிடிக்கப்பட்ட கோணங்கள் x degree equal to 45 degree மற்றும் y degree equal to 135 degree ஆகும். பின்வரும் படம் ஒவ்வொன்றிலும் y மதிப்பை காண்க. முதல் படம், கீழே இருக்கிற கோணம் 28 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. மேல இருக்கிற y டிகிரியோட மதிப்பு நாம கண்டுபிடிக்கணும். முதல்ல இந்த இரண்டு கோணங்களும் என்ன கோணங்கள்? ஒன்று விட்ட உட்கோணங்கள், அதாவது அல்டர்னேட்டிவ் இன்டீரியர் ஆங்கிள்ஸ். அப்போ ஒன்று விட்ட உட்கோணங்கள் சமம். எனவே y degree equal to 28 degree ஆகும். ஒன்று விட்ட உட்கோணங்கள், வெளிக்கோணங்கள், குத்தெதிர் கோணங்கள் இது எல்லாமே சமம் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? அடுத்து இரண்டாவது ஃபிகர் பாருங்க. இதுல மேல இருக்கிற ஆங்கிள் 58 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. கீழே y degree இருக்கு. இது ரெண்டும் முதல்ல என்ன கோணங்கள்? ஒன்று விட்ட வெளிக்கோணங்கள், அல்டர்னேட்டிவ் எக்ஸ்டீரியர் ஆங்கிள். அப்போ இதுவும் சமம் தானே? அப்போ ஒன்று விட்ட வெளிக்கோணங்கள் சமம். எனவே y degree equal to 58 degree ஆகும்.
கீழ்காணும் படம் ஒவ்வொன்றிலும் இசட்டின் மதிப்பை காண்க. முதல் படம் பாருங்க, இசட்டோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். இந்த பக்கம் இருக்கிற கோணம் 31 டிகிரி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. முதல்ல இந்த ரெண்டு கோணங்களும் என்ன கோணங்கள்? குறுக்கு வெட்டியின் ஒரே பக்கம் அமைந்த உட்கோணங்கள். இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? குறுக்கு வெட்டியின் ஒரே பக்கம் அமைந்த உட்கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி ஆகும். Z degree கூட்டல் 31 டிகிரி ஈக்குவல் டு 180 டிகிரி. அப்போ Z degree equal to 180 degree கழித்தல் 31 டிகிரி. கழிச்சா என்ன கிடைக்குது? ஈக்குவல் டு 149 டிகிரி. Z டிகிரியின் மதிப்பு ஈக்குவல் டு 149 டிகிரி ஆகும். கீழ்வரும் படம் ஒவ்வொன்றிலும் A இன் மதிப்பை காண்க. முதல் படத்தை பாருங்க. படம் உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியுதா? மேல இருக்கிற கோணம் 3A, கீழே இருக்கிற கோணம் 126. இந்த இரண்டு கோணங்களும் என்ன கோணங்கள்? ஒத்த கோணங்கள், கரஸ்பாண்டிங் ஆங்கிள்ஸ். ஒத்த கோணங்கள் அப்படின்னா உங்களுக்கு என்ன தெரியும்? ஒத்த கோணங்கள் சமம். Therefore 3A degree equal to 126 degree. 3Aவும் 126உம் சமம் அப்படின்னா A degree equal to 126 by 3. 126 3ஆல வகுத்தா என்ன கிடைக்கும்? ஈக்குவல் டு 42 டிகிரி. அப்போ A டிகிரியின் மதிப்பு 42 டிகிரி ஆகும்.